சிலுவை திருமொழிகள் 6ஆம் திருவசனம். வெற்றி முழக்கம். முடிந்தது. 5 எழுத்துக்களை கொண்ட இவ்வார்த்தையின் பொருள் மிக பெரியது. இவ்வார்த்தை ஒரு வெற்றி முழக்கம். ஆனால் இதனை சிலர் தப்பாக புரிந்து கொண்டு ஓலமிடுகின்றனர். முடிந்தது என்பது ஒரு வெற்றி முழக்கம். இயேசுநாதர் இவ்வுலகில் அனுபவிக்க வேண்டிய பாடுகள் அத்தனையும் அனுபவித்து ஜெயித்தவராய் முடிந்தது என்றார். ஆதி சர்ப்பமாகிய பிசாசு அவருடைய குதிகாலை தீண்டியது. அவர் அதன் தலையை சிலுவையிலே நசுக்கி முடித்தார். எனவே முடிந்தது என்றார். அவர் பிதாவினால் அனுப்பப்பட்டு தெய்வீகத்தை மனுஷருக்கு வெளிப்படுத்தினார். தேவனை மனிதர் எந்த அளவிற்கு அறிந்து கொள்ள வேண்டுமோ அந்த அளவிற்கு தேவனை மனிதனுக்கு அறிவித்து காண்பித்து தமது கிரியையை முடித்தார். எனவே முடிந்தது என்றார். அவர் தம்மை சிலுவையில் பலிப்பொருளாக ஒப்பு கொடுத்து இனி பலி தேவையில்லை என்பதை நிரூபித்து முடித்தார். எனவேதான் முடிந்தது என்றார். தேவன் இயேசுவாகிய பலியை ஏற்றுக்கொண்டார். பலி ஏற்றுக்கொள்ளப்பட்டதன் மூலம் தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையே இருந்த பிளவு நீக்கப்பட்டு ஒப்புரவாகுதல் ஏற்படுத்தப்பட்டு முடிந்தது. இயேசு பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றி முடித்தார். உம்முடைய சித்தத்தின்படியே ஆகக்கடவது என்று கூறிய இயேசு பிதாவின் சித்தம் அனைத்தையும் நிறைவேற்றி முடித்து மகிழ்ச்சியுடன் முடிந்தது என்றார். இயேசு இவ்வுலக வாழ்க்கையை முடித்தார். இவ்வுலக வாழ்க்கையின் போது செய்ய வேண்டியது அனைத்தையும் செய்து முடித்தார். அவ்விதமாய் முடித்து தன் வாழ்க்கையையும் முடித்து முடிந்தது என்றார். அவரை பற்றி கூறப்பட்ட முன்னடையாளங்கள் நிறைவேற்றி முடிந்தன. அவர் இவ்வுலகத்தில் செய்ய வேண்டியதை பற்றி கூறப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் நிறைவேற்றப்பட்டு முடிந்தன. எனவே அவர் முடிந்தது என்றார். மகத்தான இரட்சிப்பின் கிரியையை இயேசு சிலுவையில் நிறைவேற்றி முடித்தார். ஆகவே அவர் முடிந்தது என்றார். எல்லாவற்றையும் நிறைவேற்றி அவர் முடிந்தது என்று கூறியது நமக்கு தெம்பை ஊட்டுகிறதல்லவா? பஸ்கா ஆடு அவரில் அடிக்கப்பட்டு முடிந்தது. இனி பஸ்கா ஆடு அடிக்கப்பட வேண்டியதில்லை. பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன். நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியையை செய்து முடித்தேன் என்றார். நமது நித்திய ஜீவனுக்கானவைகளையெல்லாம் செய்து நிறைவேற்றப்பட்டு முடிந்தன. நமது ஆதிப்பிதாக்கள் இழந்துவிட்ட பரதீசை நமக்கு தருவதற்கான கிரியைகள் யாவையும் இயேசு செய்து முடித்து முடிந்தது என்றார். அடிமைத்தனம் முடிந்தது. யூபிலி பண்டிகையன்று வெள்ளி எக்காளத்தின் தொனி காதுகளில் விழுந்ததும் ஒவ்வொரு அடிமையும் சுயாதீனம் அடைவதுண்டு. அந்த வெள்ளி எக்காளத்தை ஊதுகிறவன் ஆசாரியன். இங்கு சிலுவையிலிருந்து மகா பிரதான ஆசாரியனாகிய இயேசு முடிந்தது என்ற எக்காளம் ஊதி விடுதலை அளிக்கிறார். உலகை சிருஷ்டித்து முடித்த தேவன் இங்கு முடிந்தது என்பதில் அளவிடற்கரிய பொருள் உள்ளதன்றோ? அவர் உண்டாக்கி முடித்தவற்றில் ஒரு குறைவும் இல்லை, அதில் சேர்க்கப்பட வேண்டியது ஒன்றுமில்லை.
தேவன் தாம் செய்த தம்முடைய கிரியையை ஏழாம் நாளிலே நிறைவேற்றி தாம் உண்டாக்கின தம்முடைய கிரியைகளை எல்லாம் முடித்தார். அவர் தாம் உண்டாக்கின யாவற்றையும் பார்த்தார், அது மிக நன்றாயிருந்தது. இப்போது கர்த்தராகிய கிறிஸ்து சிலுவையில் மாந்தர்களுக்காய் செய்ய வேண்டிய கிரியைகள் அனைத்தையும் செய்து முடித்து முடிந்தது என்கிறார். இதன் மகத்துவத்தை சற்று சிந்திப்பீர். ஒன்றை கருத்துடன் சிந்திப்பீர். அவர் முடிந்தது என்றார், நான் முடிக்கப்பட்டேன் என்று கூறவில்லை. He said, "It is finished, not I am finished." நான் முடிந்தேன் என்றால் அது பரிதாபத்திற்குரியது, அது தோல்வியின் தொனி. ஆனால் நமது ஆண்டவரோ முடிந்தது என்று வீர முழக்கமிட்டார். கிரேக்க மொழியில் டெட்டெலஸ்டாய் என்ற வார்த்தையை தான் தமிழில் முடிந்தது என்ற வார்த்தையால் குறிப்பிட்டிருக்கிறது. இதன் அர்த்தத்தை ஒரு சிறு உதாரணம் மூலம் விளக்கினால் நன்கு புரிந்து கொள்ளலாம் என்று கூறுகிற F.W. போர்ஹாம் தந்துள்ள உதாரணமாவது, ஆட்டு மந்தையிலுள்ள ஓர் ஆடு மிக அழகான பழுதற்ற ஒரு ஆட்டுக்குட்டியை பிறப்பிக்கிறது. உடனே அதனிடம் போய் அந்த மந்தையின் மேய்ப்பன், இது எவ்வளவு பூரணமாய் இருக்கிறது என்று கூறுகிறான். அப்போது அவன் உபயோகிக்கிற வார்த்தை தான் டெட்டலஸ்டாய் என்பது. பழுதற்ற பூரணமான ஒன்று என்று அர்த்தமுடன் கூறுகிறான். இதை தான் முடிந்தது என்று தமிழாக்கம் செய்துள்ளோம். இதன் பொருளும் அதுதான். பழுதற்ற முறையில் பூரணமாயிற்று என்ற கருத்தை கொண்டதுதான் முடிந்தது என்ற வார்த்தை. இரட்சிப்பு பூரணமான நிலையில் சிலுவையில் பிறந்துள்ளது. இதனை நாம் அடைதல் அவசியம் அல்லவா? இயேசு சிலுவையில் முடித்தவற்றை சற்று ஆழமாய் சிந்திக்கும்போது நிச்சயமாய் நம் உள்ளத்தில் மகிழ்ச்சி பொங்கும். அவர் பூரணமாக்கி வைத்திருக்கும் இரட்சிப்பை அடைந்திடாது தங்கள் சுய கிரியையில் நம்பிக்கை வைத்து அலைகிற மாந்தர் என்றுதான் சிந்தை திருந்துவார்களோ? முடிந்தது என்று வீர முழக்கமிட்ட இயேசுவைப் போல் நாமும் நமது வாழ்க்கையின் இறுதியில் முடிந்தது என்று கூறிட வேண்டாமோ? அங்கலாய்ப்புடன் மரணத்தை தழுவாது என் தேவன் எமக்களித்த கடமைகளை செய்து முடித்தேன் என்ற மனரம்மியத்துடன் அவர் பாதம் சேர்வதையன்றோ அவர் விரும்புகிறார்.